ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். ரீசெண்டாக ஒரு கமெண்ட் ஒன்று படித்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது களத்தில் செய்யக்கூடிய சில விஷயம், சேவலை தெளிய வைக்கக்கூடிய சில விஷயம் வந்து நான் நேரில் பார்த்துருக்கேன். ஒரு சில விஷயம் நான் அதில் தெரிஞ்சிட்டு இருக்கேன். ஸோ உங்களோட கருத்தையும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய வீடியோ கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னமும் அந்த சில வியாதிகளுக்கான மருத்துவத்தை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இதுக்கான வீடியோ வந்து நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ உங்களுக்கு மருத்துவ வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு என்னென்ன மெடிசன்லாம் கொடுக்கணும், என்னென்ன வியாதின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னமும் பார்த்தீங்கன்னா எங்கள் கூண்டில் பெயின் இருக்குது, சேவலுக்கு கழுத்து சுற்றிக்கிச்சு, சேவல் நடக்க மாட்டுது, உட்காந்துக்கிட்டு இருக்கு, கால் வீக்கமாயிடுச்சு, அப்படி இப்படி நிறைய போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ நம்ம வீடியோவில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு அதுக்கான விளக்கம் தெரிஞ்சிடும், அதுக்கான மெடிசனும் தெரிஞ்சிடும். ஸோ அதில் மறக்காமல் போய் பாருங்கள். அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா உங்கள் வீடியோ பார்த்தேன், அதை யூஸ் பண்ணேன், அது எனக்கு சரியாக வரலை. ஏன்னா எல்லா சேவலுக்கும் எல்லா மெடிசனும் செட் ஆகிடாது, ஒரு சில சேவல்களுக்கு மாறும். அதனால நீங்கள் அப்படி நான் யூஸ் பண்ணேன் எனக்கு ரிசல்ட் இல்லைன்னும் போது நீங்கள் சொல்லலாம். அப்போ நம்ம கொஞ்சம் மெடிசனை மாற்றி சொல்லலாம். ஓகே, அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம், என்னை வந்து நேரில் பார்க்கும்போதோ இல்லை ஒரு சிலர் வந்து டைரெக்டாக எனக்கு கமெண்டில் இன்ஸ்டாலேயோ இல்லை யூடியூப்லேயோ போட்டிருக்க விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான விளக்கமும் நான் அந்த வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சோக்கு என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது களத்தில் சேவலை தெளிய வைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், அங்கே என்னென்ன விஷயம்லாம் நடக்கும், அதை பற்றி அவரோட புரிதல் இல்லாமல் நமக்கு நம்ம என்ன பார்த்துருக்கோம், நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் நான் இதில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ப்ரீட் பண்ணுறது, ஜதை பண்ணுறது, அதுக்கப்புறம் தயார் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு தனி ஸ்பெஷல் கலை, ஒரு திறமை. ஸோ இந்த ஜதையிலலாம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய தரப்பான ஆளுகளை பார்த்துருக்கேன். இந்த ஜதையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து என்ன மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னா, எப்படியாவது ஒன்று தொக்கா கிடச்சிருமா, சீக்கிரமாக முடிச்சுக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு சேவல் கிடச்சிருச்சு அப்படின்னா இதை வந்து எப்படியாவது ஜதை பண்ணிடணும் அப்படின்றதுக்காக நிறைய பேசுவாங்க. ஸோ இந்த ஃபோர்ஜரி பண்ணி ஏமாற்றி ஜதை பண்ணுற ஆட்களும் இருக்கிறாங்க, ஒருத்தன் மாட்டிக்கினாண்டா அப்படின்ற மாதிரி. இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் நான் பார்த்த ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு டஃப்பாக தான் வேணும், எனக்கு ஈஸியாக அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, நான் போட்டால் எனக்கு ஈக்குவலாக பறக்கணும், எனக்கு டஃப் கொடுக்கணும் அவன், அந்த அளவுக்கு எனக்கு ஒருத்தர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சரியான சேவல் மேலே நீயா நானா அப்படின்ற மாதிரி போகிற மாதிரி தான் நிறைய திறமைசாலிகள் ஜதை பண்ணுவாங்க. இந்த திறமை இல்லாதவங்க ஏமாற்றி எப்படியாவது பண்ணணும்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா தொக்கா ஏதாவது மாட்டுமா, ஈஸியாக அடிக்கிற மாதிரி மாட்டுமான்னு சொல்லிட்டு தன்னுடைய பேச்சு திறமையால் பேசி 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 மைண்டை குழப்பி பண்ண வச்சிருவாங்க. அதே மாதிரி களத்திலையும் ஜெயிச்சிருவாங்க. அதெல்லாம் ஒரு வெற்றி கிடையாது. ஸோ திறமையா திறமையும் மோதணும். நீயா நானா ரெண்டு வீரனுமே சரிசமமாக இருக்கணும். ஹைட்லேயும் சரி, உடல் வாகுலேயும் சரி, பறக்கிற தோதுலையும் சரி. அந்த மாதிரி சில களங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலதான் ஈஸியாக முடிச்சுட்டு போயிடும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீயா நானான்னு அடிச்சுக்கிட்டே போவோம். அது மேக்சிமம் ட்ரா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலது தன்னோட அந்த லைனேஜோட ஸ்பெஷல் அப்படின்றத காமிச்சு வின் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கு. என்னதான் நம்ம பண்ணிட்டு வந்தாலும் களம் அப்படின்னு வரும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெளிய வைக்கக்கூடிய அந்த ஒரு திறமை வந்து எல்லாருக்குமே அமைஞ்சிராது. ஒரு சிலர் ரொம்ப சூப்பராக அதை கையாளுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ அவர் பார்த்த விஷயங்கள் வந்து பேசிக், அந்த கமெண்டை நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அது வந்து பேசிக். ஸோ எப்பவுமே களத்துலேருந்து நம்ம எடுத்துட்டு வரோம் அப்படின்னும் போது அதில் நிறைய விஷயம் நடக்கும். களத்தில் நம்ம இறக்கி விட்டதுமே என்ன நடக்கும் நமக்கும் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஒன்று ரொம்ப நல்லா குத்து வாங்கியிருக்கு, இல்லை நல்லா அடி வாங்கி டயர்டாயிருக்குது, நல்ல வலுவான கால் ஆப்போசிட் அடிச்சிருக்குன்னும் போது முதல்ல நம்ம அதை பண்ண வேண்டிய விஷயம், களத்துக்கு தண்ணிக்கு எடுத்துன்னு வந்த உடனே முதல்ல நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்டை குறைக்கிறது தான். ஸோ அந்த ஹார்ட் பீட் அதிகமான என்ன ஆகும்னா தம்முக்கு வந்துடும் சேவல். ஸோ அந்த பதட்டம், அந்த ஒரு மூச்சு அதிகமாக வாங்கும், ஹார்ட் பீட் அதிகமாக துடிக்கும். ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா முதல்ல வந்து ஐஸ் போடுவாங்க. நல்லா ஐஸ் போட்டு அந்த சேவலை வந்து அந்த பதட்டத்துலேருந்து குறைச்சி, அந்த தம்முக்கு போகிற நிலையை குறைச்சி, உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஐஸ் பட்டதுமே அந்த ரத்தம், அவங்க குத்து வாங்கின ரத்தம்லாம் பார்த்தீங்கன்னா உரைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த இடத்துல நல்லா ஐஸ் போட்டு முகத்தில் அதிகமாக போடுவாங்க ஐஸ். ஏன்னா நம்ம ஆல்மோஸ்ட் நீங்கள் வெயில நல்லா சுற்றிட்டு வாங்கலாம், ரொம்ப டயர்டாக இருக்கும் உடம்பு. நீங்கள் பச்சை தண்ணியில் நல்லா முகம் கழுவின உடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. அந்த ஒரு ரத்த ஓட்டம் சீராகிடும், ஹார்ட் பீட் கண்ட்ரோலுக்கு வந்துடும், உங்கள் மைண்டு ஃப்ரெஷ் ஆகிடும், ஒரு ரீஃப்ரெஷ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ இதுதான் இங்கேயும் நம்ம பண்ணுறோம். ஐஸ் போட்டு ஃபஸ்ட்டு அதை ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுறணும், தம்மு உடஞ்சிரும். அதே மாதிரி ஐஸ் எங்கெங்கெல்லாம் போடணும்னு ஒரு இது இருக்குது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சேவலை தொப்பையாக நினச்சி வச்சுருப்பான்.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எங்கெங்கெல்லாம் சதை இருக்குது அங்கே தான் மெயினாக போடணும். ஃபஸ்ட்டு நீங்கள் முகத்தில் நல்லா போடணும். ரெண்டாவது கழுத்து பகுதியில் போடணும். ஏன்னா கழுத்தில் தான் நல்லா அடி வாங்கியிருக்கும். அது ஃபுல்லாக ஐஸு போட்டு அந்த கழுத்து எஸ்ஸு போடாத அளவுக்கு நல்லா தூக்கி நிற்கிற அளவுக்கு நீங்கள் நல்லா இழுத்து வச்சு ஐஸ் போடணும். போட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த ரெக்கையோட சதை இருக்கும் பாருங்க, நம்ம ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன்லாம் போடுவோம் பாருங்க, அந்த இடத்துல தான் போடணும். சில பேர் ரெக்கை ஃபுல்லாக நினச்சிருவோம் ஐஸை போட்டு. ரெக்கை முடியலலாம் போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ முடியல எதுக்கு போடுறாங்கன்னே தெரியாது. நிறைய பேர் அந்த முடியெல்லாம் ஐஸ் போட்டு தண்ணியை போட்டு நினச்சி வச்சிருவாங்க, தொப்பக்கட்டையாக வச்சிருவாங்க சேவலை. அந்த மாதிரி பண்ணாமல் சதை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த ரெக்கை உள்ளுக்குள்ளே போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடப்பகுதியில் மெயினாக போடணும். ஏன்னா அந்த இடம் மறுத்தாதான் நிற்கும் சேவல், இல்லைன்னா உங்கள் மடியிலே உட்காஞ்சிரும். அந்த இடத்துல போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசன வாயு பகுதியில் சதை இருக்கும். அந்த இடத்துல போட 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவல் ரீஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்படி அதை ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து தம்மை உடைச்சி ஃபஸ்ட்டு அதை ஃப்ரீயாக விடணும். விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா எங்கெங்கெல்லாம் குத்து வாங்கியிருக்குன்னு நீங்கள் தேடணும். தேடி அதை எல்லாமே சக் பண்ணி எடுத்துடணும். அதாவது வாய் வச்சு உறிஞ்சி அது உள்ளுக்குள்ளே தங்கி இருக்கிற கெட்ட நீர், இந்த கெட்ட உறைஞ்ச ரத்தம், இது எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துட்டு கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் நீங்கள் அதில் தையல் போடணும். ஏன்னா ஏர் உள்ளே போச்சுன்னா அது நாளப்போக்கில் உடனே ஆகாது, நாளப்போக்கில் லட்டி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு ஒரு அனுபவம் இருக்குது. நம்ம சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு களத்தில் பறக்குது, நல்லா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பின் சோட்டியில் சரியான குத்து கிழிஞ்சிருச்சு, அந்த அளவுக்கு ஒரு குத்து. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து அங்கே களத்திலேயே நல்லா உறிஞ்சி எடுக்கலை, அமிக்கி அமிக்கி கையிலே பிதுக்கி எடுத்து தையல் போட்டாங்க. நாளை போக்கில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதம் கூட இல்லை, ஒரு 20 நாள் தாண்டும் போது இந்த குப்பி லைன் சேவல்லாம் பார்த்துருப்பீங்க, தலையில் முடி தூக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. மூஞ்சே ஒரு கோணையாக போயிடுச்சு. என்ன இது இந்த மாதிரி இருக்கு? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் நான் ஊரில் இல்லை, களத்துக்கு கொடுத்து விட்டதுக்கப்புறம் நான் ஒரு மாதம் ஊரில் இல்லை. அப்புறம் வீட்டில் இருந்து கால் வந்து இந்த மாதிரி ஆகிட்டு இருக்குது சேவல், முகமே ஒரு மாதிரி மாகிட்டு இருக்குது, கோணையாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னாங்க. சரின்னு வீடியோ காலில் பார்த்தா நான் கண்டுபிடிச்சிட்டேன். பார்த்த உடனே சரி ஓகே நான் 2 நாளில் வந்துடுவேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தலையில் நல்லா இந்த தலையில் ஆரம்பித்து இந்த கழுத்து பின்பகுதி வரைக்கும் ஃபுல்லாக லட்டி. அதுக்கப்புறம் ஆப்ரேட் பண்ணி நல்லா முள்ளங்கி பத்த மாதிரி எடுத்தோம். அதுக்கப்புறம் தையல், அதாவது ஆக்சுவலாக தையல் போடக்கூடாது. எப்பயுமே நீங்கள் லட்டி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல தையல் போடக்கூடாது, மீண்டும் மீண்டும் உருவாகும். ஸோ அதை என்ன பண்ணணும்னா அந்த ஓப்பன்லேயே விட்டு மண்ணு படாமல் பார்த்துக்கிட்டு நீங்கள் மருத்துவம் பண்ணிக்கிட்டு வரணும். தினமும் ஒரு நாளைக்கு 2 வேளை ஆன்டிபயோட்டிக் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மருந்து போடணும். ஸோ இப்படி தான் பண்ணி அதை காப்பாற்றணும். அது நார்மலாக ஆயிடுச்சு. மறுபடியும் அதை வச்சு நிறைய பார்த்தோம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை நல்லா சக் பண்ணி உறிஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தையல் போடணும். தையல் போட்டு ஃபுல் எங்கெங்கெல்லாம் குத்து வாங்கியிருக்கு எல்லா இடமும் பார்த்து நீங்கள் தையல் போட்டதுக்கப்புறம் ஷேக்கா ரொம்ப இம்பார்ட்டன்ட் சேவல்களுக்கு. எப்படி முகத்தில் தண்ணி பட்டதுமே ஒரு ஐஸ் பட்டதுமே குளிர்ச்சியில் நரம்பெல்லாம் புத்துணர்ச்சியாகி சேவல் ரீஃப்ரெஷ் அடையுதோ, அதை விட அந்த வலிகளை எடுக்கக்கூடிய திறன் பார்த்தீங்கன்னா இந்த ஷேக்காக்கு இருக்குது. ஷேக்கால மேக்சிமம் நீங்கள் எப்படி அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு விதிமுறைகள்லாம் இருக்குது. அது நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த தவால நீங்கள் இரும்பு தவால ஷேக்கா அடிக்கிறத விட மண் பானையில் அடிங்க. அதாவது சட்டி, அந்த சட்டியை வந்து நெருப்பில் கவுத்து வச்சுட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே ஹீட் ஆகிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த பின்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் அப்படி உருண்டையாக இருக்கும், அரை உருண்டை, அதில் வந்து நீங்கள் தண்ணி தெளித்து அந்த துணியை போட்டு தேய்ச்சி அடிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், களிமண்ணில் நல்ல பாக்டீரியாக்களை உருவாக்கக்கூடிய திறன் இருக்குது களிமண்ணுக்கு. அதனால தான் நம்ம காயம்லாம் ஆனதுக்கப்புறம் சில விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா மண் எடுத்து தேய்ச்சிக்குவாங்க. அந்த மண்ணோட சூட்டோடு எடுத்து அடிக்கும்போது என்ன ஆகும்னா ரத்தக்கட்டு வராது, நரம்பு வீக்கம் வராது, லட்டி வைக்காது. ஸோ மண்பானையில் இவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து அடிக்கும்போது, இரும்பு பானையில் அடிக்கும்போது சூடு மட்டும்தான் படுமே தவிர அதுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கிடைக்காது. ஸோ இந்த மண்பானையில் எடுத்து அடிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தை உறைஞ்ச ரத்தத்தெல்லாம் கரைய வச்சிரும். கரைய வச்சு பாக்டீரியாக்களை, கெட்ட பாக்டீரியாக்களை உருவாக்காமல் பார்த்துட்டு லட்டி வைக்காமல் இருக்கும், ரத்தக்கட்டு வராமல் இருக்கும், நரம்பு வீக்கம் வராமல் இருக்கும். ஸோ இதுக்கு தான் நம்ம மண்பானையில் அடிக்கிறது. இந்த மாதிரி ஷேக்கா அடிக்கணும். ஷேக்கா அதே மாதிரி எப்படி அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா முகத்தில் அடிக்கக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொதிக்க கொதிக்க நல்லா சூடாக கையில் தொட்டு பார்ப்பாங்க, ஓரளவுக்கு சூடு இருக்கும், அப்படியே எடுத்து மூஞ்சில் வைப்பாங்க. வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஷேக்கா மூஞ்சில் வச்சு அழுத்தி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகம் அப்படி வெளுத்து அப்படி போகும். ஸோ அந்த இடத்துல ரத்தத்தை வந்து பின்னாடி தள்ளி முன் தள்ளும். ஸோ இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது என்ன ஆகும்னா, கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புகள் வீக்கமாகும். வீக்கமாகி கண் பார்வை நாலு போக்குல குறைஞ்சிரும். சில சேவல்லாம் பார்த்தீங்கன்னா களம் பறந்து நல்லா சேக்கா அடிச்சு வந்துனே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் கண்ணு கும்மாயிடும். ஸோ அதுக்கு இதுவும் ஒரு காரணம். முகத்தில் எப்பவுமே அடிக்கக்கூடாது, தொட்டு தொட்டு தான் எடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் முகத்தில் அதிகமாக அழுத்தி பிடிக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த ஹீட்டு கவுலில் பட்ட உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கவுல் லூசு விட்டுரும். ஏன்னா கவுல்ன்றது ஒரு நகம், அந்த மூக்குன்றது ஒரு நகம் மாதிரி. அதுக்கு அதில் ஹீட்டு பட்டதுமே அது வந்து அந்த சதையிலேருந்து லூஸ் விட்டுரும். அப்போ களத்தில் திருப்பி அப்படியே பறக்கும்போது டப்புன்னு கைண்டிக்கும் கவுல். ஸோ இந்த மாதிரி நுணுக்கங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து நீங்கள் கரெக்டாக பண்ணணும். முகத்தில் தொட்டு எடுக்கணும். உச்சந்தலையில் கம்பல்சரி அடிக்கவே கூடாது ஷேக்கா. நிறைய பேர் அடிப்பாங்க. ஏன்னா ஷேக்கால தான் இருக்கிற முக்கால்வாசி விஷயமே அந்த ஷேக்கால தான் இருக்குது. நீங்கள் அடித்த உடனே சேவல் உடம்பு ஹீட் ஆகிடும். நம்ம உச்சந்தலையில் எதுக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறோம்? குளிர்ச்சி ஆகணுன்ட்டு. ஸோ சூரிய ஒளி அந்த வெப்பம் தலையில் பட்டது என்ன ஆகும், உடம்பு ஹீட் ஆகிடும், கண்ணு செவந்துரும், யூரின் மஞ்சளாக வரும். இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம உடம்புக்குள்ளே நடக்கும். ஸோ யூரின் போகிற இடம் நமக்கு எரியும், ரெண்டு சுட்டு தான் வரும், பயங்கரமாக வலிக்கும். அதை நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. இந்த விஷயம் சேவலுக்கு நடக்கும். அதே மாதிரி பாதத்தில் அடிக்கக்கூடாது. பாதத்தில் அடிச்சிங்கன்னா சுருக்குன்னு ஏறிடும் மண்டைக்கு ஹீட், பாடி ஓவர் ஹீட் ஆகிடும். களத்தில் சேவல் அடுத்த ரவுண்டு பறக்காது, உக்காஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த நுணுக்கங்கள்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணணும். இந்த ஷேக்காவை பற்றி உங்களுக்கு தெளிவாக நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இதில் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறுத்தவே முடியாத ரத்தம். எப்படின்னா, ஒரு சில இடங்களில் குத்து வாங்கிருச்சுன்னா ரத்தம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒன்று, அந்த கவுலுக்கும் கொண்டைக்கும் நடு இடம், அந்த எப்படி சொல்றது, நம்ம கவுலோட முடியுது பார்த்தீங்களா, ஸ்டார்ட் ஆகிற இடத்துலக்கும் இந்த கொண்டையோட முடிக்கும் அந்த இடத்துல குத்து வாங்கிச்சுன்னா ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில சேவல்களுக்கு இந்த முகத்தில் சைடில் தாடையெல்லாம் குத்து வாங்கிச்சுன்னா ஊற்றிக்கிட்டே இருக்கும், நிறுத்த முடியாது, எவ்வளோ ஐஸ் போட்டாலும் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு சில இது இருக்குது, கழுத்துலலாம் குத்து வாங்கிச்சுன்னா கூட ஈஸியாக நம்ம நிறுத்திடலாம். சில சேவல்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ப்ரீட் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ரெண்டு கால்லையுமே முள் இருக்கும். ஆனால் சில சேவல் இடது காலை மட்டும்தான் ஓட்டும், சிலது சேவல் வலது காலை மட்டும்தான் ஓட்டும் முள். இடது காலில் அடிக்கும், வலது காலில் முள்ளு சொருவும். சிலது வலது காலில் அடிக்கும், சில இடது காலில் முள்ளு சொருவிடும். ஸோ இந்த மாதிரி நுணுக்கங்கள் ப்ரீட் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும், வாங்கி சண்டை விடுறவங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த ப்ரீட் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, களத்தில் விடும்போது இந்த முள்ளை பாயிண்ட் வைங்க, இந்த முள்ளை மொக்க பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு சிலருக்கு தெரியாது. ஏன்னா அந்த அடிக்காத பயன்படுத்தாத ஒரு காலை இருக்கக்கூடிய முள் ஷார்ப் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, தன்னைத்தானே குத்திக்கும், செல்ஃப் ஷாட் அடிச்சுக்கும். செல்ஃப் அடிச்சுக்கும் போது என்ன ஆகும்னா, சம்டைம்ஸ் காலில் இருக்கக்கூடிய நரம்புல பட்டுருச்சு, இந்த லெஃப்ட் காலில் இருக்கக்கூடிய நரம்புல பட்டுருச்சுன்னா அந்த பிளட்டை நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து ஐஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் ரத்தம் வந்துக்கிட்டே தான் இருக்கும், நிறுத்தவே முடியாது. அப்போ அந்த மாதிரி அதிகமாக பிளட் லாஸ் ஆச்சுன்னா சேவல் டல் ஆகிடும், களத்தில் நிற்காது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் ஃபைல் வச்சு சுட்டுடுவாங்க. ஃபைலை ஹீட் பண்ணி அந்த இடத்துல சுட்டுட்டாங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த ரத்தம் வரக்கூடிய இடம் வந்து பிளாக் ஆகிடும். ஒரு சிலர் வந்து இந்த கழுத்தில் ரெக்கைக்கு உள்ள ஒரு சில இடங்கள்ல குத்து வாங்கிருச்சு, அந்த நாசி மேலே குத்து வாங்கிருச்சு அப்படின்னால என்ன பண்ணுவாங்கன்னா சக்கரை கொட்டிடுவாங்க உடனே. சக்கரை வந்து என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தை உறைஞ்சி உரிச்சிடும். சில சேவல் கண்ணில் தட்டு வாங்கிடுச்சுன்னா கூட அந்த நரம், அதாவது விரல் பட்டுச்சுன்னா, முள்ளு பட்டுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, விரல் பட்டுருச்சுன்னா உடனே கண்ணில் சக்கரை கொட்டுவாங்க. பட் இது கழுத்தில் பண்ண முடியாது, டப்னியில் பண்ணலாம்.
அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்தத்தை அது உறிஞ்சிரும் இந்த சர்க்கரை. ஒரு சிலர் பனம் மஞ்சி வைப்பாங்க. அதாவது கால் இல்லாமல் மற்ற இடங்களில் குத்தி ரத்தம் நிற்காம வருதுன்னா பனம் பஞ்சு வச்சு நிறுத்தி இந்த மூக்குக்குள்ளே, மூக்குக்கு மேலே, தாடி, அந்த சில பனம் பஞ்சு வச்சு உள்ளே தள்ளி விட்டாங்கன்னா அது ரத்தத்தை உறிஞ்சி அதை ஸ்டாப் பண்ணிடும். ஒரு சில சேவல்களுக்கு கவுளு கட்டிக்கும். அப்போ என்ன ஆகும்னா அந்த இடம் ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம துணியை கொளுத்தி தான் குழச்சி கவுள் மேலே வைக்கணும். ஆனால் அதுலேயும் ஒரு விதிமுறை இருக்குது. அந்த கவுலில் நீங்கள் வச்ச சாம்பல் உறைஞ்சி ரத்தம் நின்னதுக்கப்புறம் அந்த 20 நிமிஷத்துக்கு அப்புறம் களத்துக்கு வரும்போது அதை நீங்கள் க்ளீன் பண்ணி தான் விடணும். அந்த சாம்பலோட நிறுத்துனீங்கன்னா அது ஆப்போசிட்டுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், பறக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணி தான் இறக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் அந்த மாதிரி சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துல வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து ஊருக்கு ஊர் மாறும். அதனால நம்ம பார்த்தது மட்டும் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறுத்தக்கூடிய ரத்தம் இருக்குது, நிறுத்த முடியாத அளவுக்கு ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கிற இடமும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு சேவலை ரீஃப்ரெஷ் பண்ணணும், அந்த ஹார்ட் பீட்டை குறைக்கணும், பதட்டத்தை குறைக்கணும், உடம்பு சோர்வை குறைக்கணும், ஃப்ரெஷ் ஆக்கணும். குத்து வாங்கின இடத்துல எல்லாமே நீங்கள் தையல் போடணும். அடி வாங்கின இடத்துல, வலுவாக அடி வாங்கின இடத்துல நல்லா ஷேக்காக கொடுத்து உச்சந்தலையும் முகமும் பாதமும் மட்டும் கம்மியான சூடு, சூடு கொடுக்காம இருக்கிறது நல்லது. பாதத்தில் உச்சந்தலையில் படாமல் அடிக்கணும். முகத்தில் வைக்கும்போது தொட்டு தொட்டு தான் எடுக்கணும். வச்சு சில பேர் அழுத்திப்பாங்க, அப்படியே சூடு ஏறும் உடம்புக்கு, தொட்டு அழுத்து. ஆனால் கழுத்துக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஷாக்காக கொடுக்கலாம். அதுலேயும் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், இந்த பக்கம் கொடுக்கக்கூடாது, பின்பக்கத்துலேருந்து கொடுக்கணும். ஏன்னா இங்கே தொண்டை இருக்கிறதுனால தொண்டை புண்ணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா கொடுத்து ரெக்கைக்கு நல்லா கொடுக்கணும். ஏன்னா பறந்து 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 இந்த ஜாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெயினாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல கொடுக்கலாம். கொடுத்து உடம்பெல்லாம் கொடுத்து ஃபுல்லாக ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணி குறைஞ்சபட்சம் ஒரு 5லேருந்து 8 நிமிஷமாவது அதை தனியாக விட்டுறணும் ஃப்ரீயாக. சிலர்லாம் விசிறுவாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஃப்ரீயாக விட்டு இட்லி கொடுத்து இட்லியில் கொஞ்சம் குளுக்கோஸ் கலந்து ஒரு ட்ராப் லெமன் பிழிஞ்சிட்டு, எலுமிச்சை பழம் பிழிஞ்சிட்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. அப்புறம் அவர் ஃப்ரெஷ் ஆகிடுவார். மறுபடியும் லைட்டாக முகம் மட்டும் நினச்சிட்டு தண்ணி கொடுக்கும்போது கடைசியாக தான் கொடுக்கணும். நீங்கள் ஷேக்கா அடித்து கடைசியாக தண்ணி கொடுத்துட்டீங்கனாலே உடம்பு சில்லுன்னு ஆகிடும், திரும்பி பறக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த களத்தில் நடக்கக்கூடிய பேசிக் திங்ஸ். அப்புறம் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஒன்றும் இல்லை, இப்போ என்ன ரீசெண்டாக நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னா, அண்ணா நீங்கள் நல்ல நல்ல லைனெல்லாம் வச்சுருக்கீங்க, நிறைய சேவல் வச்சுருக்கீங்க, சென்னையிலே 2 கூண்டு வச்சுருக்கீங்க, 2 இடத்துல கூண்டு வச்சுருக்கீங்க. ஆனால் நான் உங்களை எந்த களத்துலையுமே பார்த்ததில்லை. சென்னையில் எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க, நீங்கள் ஏன் களத்துக்கு நேரடியாக வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு விஷயம் தான், நான் களத்துக்கு போய் ஸ்டாப் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆகிப்போச்சு. களத்துக்கு போகிறது கிடையாது. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி என் ஃபேமிலி, ஜாப், அதுக்கப்புறம் தான் நம்ம களம் சேவல். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு சண்டேல ஒர்க் இருக்கிறதுனால சண்டேல மேக்ஸிமம் நான் சீக்கிரமாக போகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறனால நான் களத்துக்கு போகிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், சென்னைக்குள்ளே சண்டை விரதம் ஸ்டாப் பண்ணி 5 வருஷம் ஆகுது. சென்னைக்குள்ளே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு சில விஷயங்களை நம்ம நேரில் பார்த்ததுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டோம், சப்ளை கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சுற்றி ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் என்னோட சேவல்கள் போகும், பறக்கும், ரிட்டர்ன் வரும், திருப்பி போகும். ஒரு சிலது போய் அங்கேயே தங்கிடும், 3-4 மாதத்துக்கு அப்புறம் வரும். ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு. பட் நான் ப்ரீட் பண்ணுறதை நிறுத்தவே மாட்டேன். ஏன்னா என்னை கேட்டது அதுதான், நீங்கள் உங்களை நான் களத்துலையும் பார்த்தது கிடையாது, நீங்கள் விற்கிறதும் கிடையாது, அப்படி ப்ரீட் பண்ணி என்ன தான் பண்ணுவீங்க அப்படின்னா, என்னோட களம், என்னுடைய ஸ்டைல் இதுதான். என்னுடைய களம் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். இது இவரோடது தானான்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி நிறைய சேவல்கள் இந்த வெளியே போயிருக்கு, நிறைய பறந்துருக்கு, நிறைய கிளாசிக்காக பந்தயம் அடிச்சிருக்கு, நிறைய ஜமீனும் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட தான் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் சைலண்ட்டாக போகும், பறக்கும், வந்துடும். நமக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய பேர் தெரியும். எல்லா இருக்கிற மேக்சிமம் பெரிய பெரிய ஆட்களுடைய அவங்களோட தனிப்பட்ட குரூப் இருக்கும். அந்த டீமுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குரூப் எல்லாமே நான் இருப்பேன், தேவைப்படும் போது கொடுப்பேன், அவ்வளோதான். பட் அதை ஸ்டாப் பண்ணி கிட்டத்தட்ட ஆகி போச்சு ரொம்ப வருஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு பெங்களூரில் ராஜேஷ் ரொம்ப பழக்கம், அவருக்கு அதிகமாக போகும். மும்பையில் வசீம் பாய்க்கு போகும், இர்ஃபான் பாய்க்கு போகும், ஜகூர் பாய்க்கு போகும். அதுக்கப்புறம் இன்னும் ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேர் எனக்கு சரியாக வாயில் வரல, அவர் முஸ்லீம் தான், அவர் பேர் எனக்கு சரியாக வரல. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் போகும். ஏன்னா இவங்களாம் நமக்கு மறைமுகமாக ஒரு காலத்தில் ரொம்ப ஹெல்ப் பண்ணவங்க. அதே மாதிரி பட்டுக்கோட்டையில் தம்பி மாதவன், அபி, இந்த மாதிரி நமக்குன்னு ஒரு சர்க்கிள் இருக்குது. இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பணத்துக்காக என்றைக்குமே சண்டை விடுறது கிடையாது. பேர் வாங்கணும், நான் சோக்காளி, நான் வந்து இவ்வளோ சண்டை விட்டுருக்கேன் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காகவும் இந்த பப்ளிசிட்டிக்காகலாம் நம்ம வந்து சண்டை விட்டதுக்காக மேக்ஸிமம் என்னோடதுல பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோலாம் வராது, இந்த சண்டை வீடியோலாம். ஆனால் என் லேப்டாப்பில் நிறைய வீடியோ இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் எதுலேயும் வராது. நம்ம பணத்துக்காகவும் சண்டை விடுறது கிடையாது, பேரு புகழுக்காகவும் சண்டை விடுறது கிடையாது, நட்புக்காக மட்டும்தான். எனக்குன்னு ஒரு நட்பு வட்டாரம், எங்களுக்குன்னு ஒரு டீம். ஸோ அவங்கள யாருன்னா தொட்டுட்டாங்க, அவங்கள யாருன்னா இது பண்ணாங்கன்னா நம்ம கொடுத்து அனுப்புவோம். இந்த ஒரு பாட்டில் ஒரு வரி வரும் பாருங்க, பணத்துக்காக நாங்கள் என்னைக்கும் பண்ண மாட்டோம் கொலைகளை, நட்பு கோசம் சீனில் இறங்கி அடிப்போம் பெரிய தலைகளை அப்படின்னு ஒரு லைன் ஒன்று வரும். அதை தான் நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இதுதான் என்னோட சோக்கு. எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி என்னுடைய ஃபேமிலி, ஜாப், அதுக்கப்புறம் தான் எனக்கு சோக்கு. ஸோ அதனால் இதுதான் என்னோட ஸ்டைல், இதுதான் என்னோட சோக்கு, இப்படி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நிறைய இடத்துல நம்ம சேவல் பறக்குது, பறந்துக்கிட்டு இருக்குது, இன்னமும் தயாரில் தான் இருக்குது ஒரு 2-3 சேவல். பட் அது என்னோடது தானே நான் இது வரைக்கும் எதுலேயுமே சொல்ல மாட்டேன், சைலண்ட்டாக இருக்கும். நான் எந்த களத்துக்குமே டைரெக்டாக போக மாட்டேன். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, எனக்கு டோர்னமெண்ட் போகிறது பிடிக்காது அப்போத்துல இருந்தே. அதனால எந்த டோர்னமெண்ட்டுக்கும் நான் போக மாட்டேன். பார்ப்பேன், அவ்வளோதான். கேள்விப்படுவேன், வீடியோலாம் வரும், குரூப்ஸ்லலாம் வீடியோ வரும், பார்ப்பேன். ஓகே, சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க, இது வாங்கியிருக்காங்க, கப் வாங்கியிருக்காங்க, பெஸ்ட்டு காக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு. என்னோட நண்பர் நிறைய பேர் ஈராஸ் மூராஸ்லாம் கூட விட்டுருக்காங்க. பட் எனக்கு அந்த டோர்னமெண்ட்டுக்கு போகிறது பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம நட்பு வட்டாரத்துக்குள்ளே கொடுத்து வாங்கி இப்படியே தான் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் என்னோட சோக்கு. என்னை மேக்ஸிமம் நீங்கள் களத்தில் பார்க்க முடியாது, சென்னையில் சுத்தமாக பார்க்க முடியாது. அப்படியே பார்த்தா கூட வெளியூரில் எங்கேயாவது பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான சண்டை அப்படி வந்து தான் ஆகணும் அப்படின்னாங்கன்னா அப்போ கூட எனக்கு வேலை இல்லைன்னா மட்டும்தான் நான் போவேன். மற்றபடி இதுக்குன்னு லீவ் போட்டுலாம் போக மாட்டேன். ஸோ இதுதான் என்னோட சோக்கு. உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் உங்களுடைய கமெண்டுக்கும் ஆன்சர் சொல்லியிருக்கேன். ஸோ மருத்துவம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கான வீடியோ நான் போட்டிருக்கேனான்னு போய் பாருங்கள். இருந்துச்சுன்னா நீங்கள் இருக்கும் மேக்ஸிமம். ஏன்னா மேக்ஸிமம் நிறைய வியாதிக்கு நான் போட்டிருக்கேன். எல்லாத்துலேயுமே சைலண்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம் நான். அதே மாதிரி எனக்கு வந்து குவான்டிட்டி மேலே எப்போவுமே விருப்பம் கிடையாது, குவாலிட்டி மேலே தான் விருப்பம். ஏன்னா நம்ம தனியாக இருக்கிறோம், நம்ம யாரையும் கிட்ட சேர்த்துக்கல. நம்ம ஏன் தனியாக இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைண்ட் செட்டு டீமுக்கு செட் ஆகாது, டீமோட மைண்ட் செட்டு நமக்கு செட் ஆகாது. ஸோ அதனால தனியாக இருக்கிறது நல்லது. தனியாக இருந்தாலும் தரமாக இருக்கணும், நம்மளை தொட முடியாத அளவுக்கு இருக்கணும் போது ஒரு குவாலிட்டியை நான் செலக்ட் பண்ணி அந்த குவாலிட்டியிலேருந்து சில எடுத்து வச்சுருக்கேன். ஸோ குவான்டிட்டி நிறைய 30 சேவல் 40 சேவல் வச்சுருந்தா தான் நம்ம பெரிய சோக்காளின்னு கிடையாது. 10 சேவல் வச்சு அந்த 30 சேவலை அடிக்கணும், அதுதான் வந்து குவாலிட்டி. ஸோ அதை தான் நான் லைக் பண்ணுவேன், அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்மளுடைய களம் ஜதை எல்லாமே ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். ஸோ அதோட வீடியோ மேக்ஸிமம் நான் எதுலையுமே போட மாட்டேன். அதுக்கு காரணம் நம்மளே நமக்கு சூனியம் வச்சுக்கிற மாதிரி நிறைய ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப மோசமான களமெல்லாம் கூட இருக்குது. அதிகமாக ரத்தம் போன களமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம அப்டேட் பண்ணும்போது நமக்கு பேர் புகழ் கிடைக்கும், நிறைய பேருக்கு மேலே மரியாதை கிடைக்கும். பட் இருந்தாலும் சொசைட்டிக்கு அது வந்து வேற மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதனால சில களங்களுக்கெல்லாம் தடை வருது. அப்படின்னும் போது நம்ம எல்லாரையும் போய் குறைச்சிக்கங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம குறைச்சிக்கிறது நமக்கு நல்லது. ஸோ அதுதான் என்னுடைய நோக்கம். உங்கள் எல்லாத்துக்கும் விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.